வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜம் முரளி. இந்த நிகழ்ச்சியில நீங்க எதை பத்தி பார்க்க போறீங்கன்னா, நிறைய கேர்ள்ஸுக்கு டெலிவரிங்கிறது அது நம்ம அழகு குறைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு ஓரத்துல ஒரு எண்ணம் எப்பவுமே இருக்கும் ஃபர்ஸ்ட் டெலிவரி போது. பட் அது மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. நேச்சர் வந்து ஒரு டெலிவரி அப்படிங்கிறது எல்லா பெண்களுக்கும் ஒரு அது ஒரு it's a gift அப்படின்னு நினைக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து மூன்று விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து வயிறு பெருசாயிடும், அப்டமன் சைஸ் பெருசாகிறது, அது சுருங்கிறது. ரெண்டாவது வந்து அப்டாமினல் லைன்ஸ் வருது. இது ரெண்டும் தான் மேஜரா எல்லாருக்குமே இருக்கும், அந்த பிரச்சனையா நினைப்பாங்க. இது ரெண்டும் வந்து எப்படி நீங்க அதுல இருந்து வெளியில வரலாங்கிறத இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். முதல்ல வந்து நீங்க இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு அப்படின்னு வரும்போது சிலதெல்லாம் நீங்க வந்து டெலிவரிக்கு முன்னாடி செஞ்சு வச்சுக்கணும். ஒண்ணு வந்து என்னன்னா, நாட்டு மருந்து கடையில நீங்க கிழங்கு மஞ்சள்னு கேளுங்க, அது நல்ல மஞ்சள் கலர்ல இருக்கும் அந்த தூள். அது வந்து வாங்கி ஒரு அரை கிலோ போல, வாசனை வேணும்னா கூட கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் கூட கலந்துக்கலாம், போட்டு அரைச்சு ரெடியா வச்சுக்கோங்க. இன்னொன்னு என்ன நீங்க செய்ய வேண்டியது அப்படின்னா, ஒரு பெல்ட் மாதிரி கடையில வாங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்களே தயார் பண்றது. அது எப்படின்னா, ஒரு காட்டன் சிக்ஸ் யார்ட் சாரி ரெண்டு ஒரே கலர்ல கொஞ்சம் டார்க் கலர்லயே வாங்கிக்கோங்க. பிரிண்டடா இருந்தாலும் பரவாயில்ல. அதை வாங்கி ரெண்டையும் ஜாயின் பண்ணி துப்பட்டா மாதிரி பேட்டர்ன்ல அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை ஒரு பண்டில் மாதிரி சுத்தி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டும் நீங்க ரெடியா வச்சிருக்கீங்க. இப்போ டெலிவரி ஆன உடனே நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பெல்ட் மாதிரி பண்ணி வச்சிருக்கிற சாரியை you have to really tie it. எப்படின்னா, அபவ் the நீலேந்து ஆரம்பிச்சு வேஸ்ட் வரைக்கும் அந்த லெங்த் எப்படின்னா ரெண்டு சைட்லயும் நீங்க அப்படியே சுத்திண்டே வந்தீங்கன்னா எண்டுல ரெண்டு சைடையும் சேர்த்து ஒரு கிளிப்பு போடலாம், இல்ல ஒரு பின் பெரிய சைஸா பின் வாங்கி நீங்க போட்டுக்கலாம். முடிச்சு மட்டும் போடாதீங்க, ஏன்னா அது வந்து லூஸ் ஆயிட்டு அதுக்கப்புறமா that will become an issue. இது இது எதுக்காக அப்படின்னா அப்டாமினல் சைஸை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக. பட் அதே சமயம் அது எப்படி சுருங்கும் அப்படின்னா, as long as you are doing, you are giving the breast feed, feeding மதர்ஸ்க்கு அதுவே ஒரு எக்ஸசைஸ். ஆக்சுவலா the child chuck பண்ணும்போது பண்ணும்போது அந்த அப்டமன் வந்து சுருங்க ஆரம்பிச்சு குறைஞ்சிரும். அது natural way of making the abdomen contract. இப்போ வந்து மூணாவது என்ன உங்களோட பிரச்சனை, அதுல வந்து அப்டாமினல் லைன்ஸ் வருது அப்படிங்கிறது. லைன்ஸ் வரதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, இந்த மஞ்சள் தூள் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, இத முதல் நாள் குடிக்கும் போது வித் சம்படிஸ் ஹெல்ப் அதுல கொஞ்சம் நிறைய மஞ்சள் தூள் எடுத்து நிறைய நல்லெண்ணெய் விட்டு அதை கலந்து முதல்ல வச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்க இதே மாதிரி whole abdomen, back side, hip, I mean above the knee ஏரியாலேருந்து ஆரம்பிச்சு நிறைய போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு நல்ல ஹாட் வாட்டரை ரெடியாக வச்சுட்டு அதில் மக்கில் அந்த தண்ணியை வச்சு நல்லா ஸ்பிளாஷ் பண்ணி தெரிச்சா மாதிரி ஹோல் ஏரியாவே நீங்க விடணும். அந்த மாதிரி நீங்க விடும்போது உங்களுக்கு உங்களை அறியாம அந்த கலரும் மாறும், ஸ்கின்னும் டெக்ஸ்சரும் மாறும். இத மாதிரி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்க செய்யணும். பிளஸ் இந்த பெல்ட்டையும் நீங்க த்ரூ அவுட் the டே இல்லைன்னா கூட அப்பப்போ நீங்க கழட்டிட்டும் திருப்பியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நீங்க ஒரு நாலு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா டெலிவரிக்கு அப்புறமா you will be back to the normal.